NamMedia சார்பாக இப்போ அடுத்த கட்டமாக நம்ம வலங்கைமானை சார்ந்த திரு முகேஷ் அவர்களை பேட்டி காண்றதுக்கு வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் சவுதியிலேருந்து துபாய் வந்ததாக சொல்லி கேள்விப்பட்டோம். உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு ஒதுக்குனதுக்காக ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து இப்போ பல வருடங்களாக இந்த சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸு சார்பான துறையில் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நம்மளுடைய மக்களுக்கு இதனால் என்ன பயன்கள், இது இது என்ன மாதிரி உபயோகிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உங்களுடைய இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். வர வர அடுத்தடுத்த கேள்விகளை நம்ம சந்திச்சுக்குவோம். முதல்ல உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்க.
என்னோடய பேர் முகேஷ். நான் வந்து வலங்கைமான் பகுதியை சேர்ந்தவன். பத்து வருஷமாக இந்த சேஃப்டி ஃபீல்டில் இருக்கேன். நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த சேஃப்டி எப்படின்னா ஒரு ஒரு ஒர்க்குக்கும் தகுந்த மாதிரி ஒரு ஒரு சேஃப்டி இருக்குது.
ம்.
அது எல்லாத்தையும் நாங்கள் ஒரு ஒரு இண்டஸ்ட்ரிக்கும் ஒரு ஒரு க ஒரு ஒரு கம்பெனி இருக்குல்ல, அதுக்கு என்னென்ன சே யூஸ் பண்ணணும், கன்ஸ்ட்ரக்ஷன், இப்போ ஃபுட் ப்ரொடக்ஷனு ஒரு ஒரு கம்பெனி இருக்குது.
ஆமாங்க. ம்.
இதுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன மாதிரி சேஃப்டி, என்னென்ன மாதிரி ஷூ யூஸ் பண்ணணுங்கிறத நாங்கள் ஒவ்வொரு கம்பெனிக்கும் போய் எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி எங்களோட சேஃப்டி ப்ராடக்டை அவங்கள்ட்ட சேல்ஸ் பண்ணுறோம்.
ம்.
அதனால் சவுதியில் என்னென்ன ப்ராண்ட் you என்னென்ன ஷூஸ் யூஸ் பண்ணலாம், எது எது யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற நிறைய இருக்குது.
ம்.
நம்ம கொடுக்குற எல்லாமே குவாலிட்டி பிராண்ட், எல்லாமே எங்களோட கம்பெனி ப்ரொடக்ட் பண்ணி செப்பரேட்டாக எங்களுக்கு கொடுக்கறது.
சரிங்க.
ஒரு ஒரு இண்டஸ்ட்ரிக்கும் இந்தந்த ஷூ தான் யூஸ் பண்ணணும் பர்டிகுலராக அப்படிங்கிற ஒரு இதுவை நாங்கள் வச்சுருக்கோம். எல்லாத்துக்கும் சர்டிஃபைட் வாங்கினா ஒரு ஷூவை மட்டும்தான் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம்.
ம்.
வேறு எந்த தரமில்லாத ஷூவும் சேல்ஸ் பண்ணுறது இல்லை. இது வந்து நமக்கு பர்சனல் ப்ரொடக்ஷனுக்காக உள்ள எல்லா பொருளும் எங்கள் இடத்துக்கு கிடைக்கும்.
நல்லது. இப்போ அந்த சர்டிஃபிகேட்டு சொல்கிறீங்கல்ல சார், இந்த சர்டிஃபிகேட் வந்து வாரண்டி சர்டிஃபிகேட் மாதிரியா இல்லை அது கம்பெனி ஒரு ஆயில் அண்ட் கேஸ் ஃபீல்டுண்டாக்க ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, இந்த மாதிரி பிராண்ட் ஷூஸ் மட்டும் தான் அங்கே உபயோகிக்கிற மாதிரிலாம் இருக்கு.
ம்
அந்த மாதிரி ஏதாச்சும் வரமுறைகள் இருக்கா அங்கே எப்படி?
இருக்குது. ஒரு ஒரு கம்பெனிக்கும் அதே போல் இருக்குது. ஆயிலண்டுக்கு எந்த ஷூ தான் யூஸ் பண்ணணுங்கிற இது இருக்குது.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள குவாலிட்டியை நாங்களே ப்ரொடக்ட் பண்ணி எ எங்களோட டீலர்ஸ் எங்களுக்கு தராங்க.
சரிங்க.
அதை தான் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம்.
சரிங்க.
ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு சர்டிஃபிகேட் இருக்குது. ஒரு ஒரு என்ன பிராண்டு நாங்கள் யூஸ் பண்ணுற ஷூ இருக்கோ அதுக்கு ஒன்று ஒன்றுக்கும் சர்டிஃபிகேட் உண்டு. அந்த சர்டிஃபிகேட்டு வாரண்டியும் உண்டு. எங்கள் இடத்துல ஒரு ஆறு மாதம் வாரண்டியும் கொடுப்பாங்க. சில ஷூஸுக்கு ஒன் இயரும் வாரண்டி கிடைக்கும். எந்த விதமான டேமேஜும் இல்லாமல் இருக்கும். எங்களோட ஷூ வாங்கி யூஸ் பண்ணும்போது ஒரு இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஷூ கொடுத்தோன்னா திரும்ப எங்களை கூப்பிட்டு திரும்ப ஒரு ஆர்டர் கொடுக்குற மாதிரி தான் நாங்கள் வச்சுருக்கோம் ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியும். ஏன்னா எங்களோட குவாலிட்டி க கரெக்டாக இருக்கும்.
அந்த தரமான குவான்டிட்டி.
நாங்கள் கொடுக்குறது ஹண்ட்ரட் பர்சன்ட் தரமாக இருக்கும் எங்களுக்கு எங்களோட இது
ஆ. இப்போ சவுதியை வந்துட்டு இப்போ நல்லா முன்னேறக்கூடிய நாடாக அடுத்து கருதிக்கிட்டு வராங்க வளைகுடா நாடுகளில். அங்கே நம்மளை சேல்ஸ் ஆளுங்களுக்கு என்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்னு சொல்லுங்கள்.
இப் இப்போ பொறுத்தவரையும் சவுதியில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம்
அதனால நம்மளோட மார்க்கெட்டிங் செய்கிற விருப்பம் உள்ளவங்க இந்த டைமிங்கில் என்ட்ரானால் நிறைய வாய்ப்புகள் இருக்குது நிறைய பேருக்கு.
ம்
எப்படின்னா சேஃப்டி மட்டும் இல்லை, சேஃப்டி இல்லாத நிறைய எக்யூப்மெண்ட்ஸுக்கும் நிறைய இப்போ இருக்குது.
ம் கன்ஸ்ட்ரக்ஷன் ம்
இந்த டைமிங்கில் சேல்ஸ் பண்ண விருப்பம் உள்ளவர்கள் கண்டிப்பாயிட்டு சவுதி வர வாய்ப்பு நிறைய வாய்ப்பு உண்டு.
வாய்ப்புகள். நீங்கள் இப்போ நம்ம திரு முகேஷ் அவர்கள் சொல்லபடி கடந்த பத்து பன்னெண்டு வருடங்களாக பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸில் இருக்காங்க சேஃப்டி ப்ராடக்டில், பிபின்னு சொல்லக்கூடிய சொல்லுவாங்க அது. ஸோ இதில் சார்ந்தப்பட்ட என்ன வரும் மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஷூ இருக்குது, கவரால் இருக்குது, சேஃப்டி கிளாஸு, ஹெல்மெட்ஸு, அப்புறம் சேஃப்டி வெஸ்ட்டு இருக்குது, அப்புறம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் க்ளவுஸ் இருக்குது, லைக் வெதர் க்ளவுஸ் இருக்குது, டிஸ்போசபிள் க்ளவுஸ் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது. நம்ம இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய சவுதி வாழ் மக்கள், நம்ம ஊரை சார்ந்தவர்கள், நம்ம சரௌண்டிங்கில் உள்ளவங்க யாராக இருந்தாலும் உங்களுக்கு தரமான ஒரு மெட்டீரியல் கிடைக்கணும், வித் எக்ஸ்பீரியன்ஸ் ஆளோடைய அனுபவங்கள் வேணும், சர்டிஃபிகேட்டோட கீழே கூடிய திரு முகேஷ் அவர்களுடைய சவுதி நம்பர்களை இதில் வழங்கப்படும். தயவுசெய்து உங்களோட கான்டாக்ட் பண்ணி குவாலிட்டியான மெட்டீரியலை வாங்கி குவாலிட்டியான எக்யூ எக்யூப்மெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அந்த பிபிஇ ஐட்டம்ஸை உங்களுடைய ஸ்டாஃபுக்கு நீங்கள் வழங்குனாவே அவங்க வந்து ஒரு தரமான ஒரு என்ன அது வேலைகளில் தரமாக செய்வாங்க. ஏன்டா லோ குவாலிட்டி சேஃப்டி ஷூஸ் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்லிப்பரிஸ் ஆகும். அந்த த இப்போ கிச்சனில் ஒர்க் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு ஸ்லிப் ஆகுங்க. அதே மாதிரி ஆயில் அண்ட் கேஸில் ஒர்க் பண்ணுறவங்க ஸ்லிப் பண்ணி நிறைய பேருக்கு அந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ்லாம் ஆயிருக்கு. ஸோ சார் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தரமான மெட்டீரியல் கொடுப்பேன்னு சொல்லிட்டு நமக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. தயவுசெய்து உங்களை கான்டாக்ட் பண்ணி நல்ல ஒரு ப்ராடக்டை வாங்கி நீங்களும் பயன்பெறுங்கன்ட்டு NamMedia சார்பாக நம்ம மக்களுக்கு எடுத்து வைக்கிறோம். சார், நீங்களும் வரக்கூடிய நாட்களில் நம்ம NamMedia சார்பாக யாராச்சும் உங்களை தொலைப்பு தொடர்பு கொண்டாங்கண்டா அவங்களையும் நீங்கள் சந்தித்து என்ன மாதிரி நீங்கள் இண்டஸ்ட்ரிக்கு தகுந்த மாதிரி வழங்குகிற ஆலோசனையை நீங்கள் வழங்கி நல்லபடியாக நீங்களும் ஒரு தொழிலில் நல்லபடியாக வளர்ச்சி வரணும்னு சொல்லிட்டு நம்ம கடவுளை வேண்டிக்கோம். நீங்கள் மக்களுக்கு சேஃப்டியை பற்றி ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் சொல்ல வரணும்டா கொஞ்சம் சொல்லுங்கள்.
எங்களை பொறுத்தவரையும் எந்த நேரம் வேணாலும் எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் சேஃப்டி குறித்த எந்த தகவலும் உங்களுக்கு எந்த நேரமும் உங்களுக்கு வழங்குவோம். நீங்கள் எப் எப்படிப்பட்ட முறையில் யூஸ் பண்ணுறீங்களோ சேஃப்டி, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் எல்லாமே உங்களுக்கு செஞ்சு தருவோம். உங்களுக்கு நேரடியாக வந்து பார்க்கணுன்னாலும் நாங்கள் உங்களிடம் வந்து சந்தித்து உங்களுக்கு தேவையான சேஃப்டியுமான உண்டான விஷயங்களை நாங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு கிளியராக எடுத்து தருவோம்.
ரொம்ப thanks sir, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நம்ம சந்திக்கு NamMedia சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றி. நம் மீடியாவுக்கும் என்னுடைய நன்றி.
செய்திகளில் நலம் நாடும் NamMedia.